அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சூப்பரான மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் வந்து சூப்பரான ஒரு குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானவை அரை மூடி தேங்காய், 10 பாதாம், கசகசா ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 3 டீஸ்பூன் ஆயில் விட்டு இப்போ 3 முருங்கைக்காய் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து பாதி பதமாக இது வதக்கி எடுத்துக்கின்னு இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் இதுக்கு போட்டு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கின்னு மறுபடியும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்குக்கும் முருங்கைக்காய்க்கும் தேவையான உப்பும் சேர்த்து நல்லா அரை பதமாக நம்ம வதக்கி தனியாக எடுத்துக்கின்னு இது சூப்பராக இருக்கும். மட்டன் சிக்கன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். அதை விட சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். இப்போ உப்பையும் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்புலையும் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இது பாதி பதமாக வதக்கி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கின்னு அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிவிடுங்க. எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இதை வந்து வதக்கி தனியாக எடுத்துருவோம். எடுத்து தனியாக வச்சுட்டு இதே கடாயில் நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம வந்து வெங்காயத்தை வந்து இதில் போட்டு வதக்கி விடுவோம். இப்போ 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுப்போம். இதுக்கு வந்து வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், மீடியமான வெங்காயம். மல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக போட்டு 2 பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கிட்டு மல்லி கொஞ்சமாக எடுத்து இதுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா அதையும் வதக்கி எடுத்துப்போம். வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து தக்காளி ஒன்று, மீடியமான தக்காளி வந்து மீடியமான தக்காளியில் தக்காளி ஒன்று பெருசாக ஒரு தக்காளி எடுத்துக்கங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட்லாம் அரைச்சிட்டு தான் தக்காளி அரைச்சேன். அதனால தான் அந்த கலராக இருக்குது. தக்காளி வந்து தேங்காயோடு அரைச்சதுனால தேங்காய் அரைச்சிட்டு அப்புறம் தக்காளி அரைச்சேன். அப்புறம் ஒரு தக்காளி மட்டும் பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். அரைச்சி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த முருங்கைக்காவையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துப்போம். நீங்கள் 2 முருங்கைக்காய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. 3 முருங்கைக்காய் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அது முருங்கைக்காய் வந்து பாதியாக கட் பண்ணி தான் போடணும். நம்ம வந்து முழுசாக வந்து முருங்கைக்காய் வந்து போடக்கூடாது. பாதியாக கட் பண்ணி போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு, அந்த மிளகாய் தூள்லாம் அதில் வந்து காரம் ஏறும். இப்போ மசாலா வந்து 1 டீஸ்பூன் திரும்பவும் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் மட்டும் 1/4 டீஸ்பூன் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவோட நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். இப்போ தேங்காய் விழுதியும் சேர்த்துப்போம். தேங்காய், கசகசா, பாதாம் இது வந்து நம்ம சேர்த்து அரைச்சதை அந்த விழுதியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க.
தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஒரு கொதி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து குருமா பதத்துக்கு இருக்கும். இது வந்து அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட அருமையாக இருக்கும். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக போட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு கொதி வந்துடும். முருங்கைக்காய் ஏற்கனவே வதக்கி விட்டதுனால இது வந்து வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ சூப்பரான மட்டன் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் வந்து சூப்பரான முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்ட ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும், செய்து பாருங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். அனைவரும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.